நிறைவாக அமர்ந்திருக்கின்ற இளைஞர்களும் நல் இதயம் கொண்ட பெரியவர்களும் இந்த அற்புதமான ஒரு பொழுதில் நல்ல ஒரு காரியத்திற்காக கூடியிருக்கின்றோம். கடந்த நேரமும் நடந்த தூரமும் என்று தலைப்பு கொண்ட இந்த புத்தகம் ஒரு மாமனிதனின் சுயசரிதை. நான் அதிகம் இதை பற்றி பேச விரும்பவில்லை. சில விஷயங்கள் இறைவனால் கோர்க்கப்படுகின்றன. வழக்கறிஞராக ஆரம்ப காலத்திலே நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருந்த பொழுது என்னை மிகவும் மிக மிகவும் உற்சாகப்படுத்தி ஒரு காலகட்டத்திலே சொந்த ஊருக்கு சென்று விடலாமா என்ற ஒரு மனக்குழப்பத்தில் இருந்த காலத்திலே நீதியரசர் சிவராஜ் பட்டேல் அவர்களின் அரவணைப்பு என்னை இன்றைக்கு இந்த நிலைக்கு, நான் வழக்கறிஞராகவே கூட சென்றிருக்கலாம், அப்படியே என்னுடைய வாழ்க்கை கடந்திருக்கலாம். ஆனால் ஒரு மாவட்ட நீதிபதியாக தேர்வு செய்யப்பட்டு கடந்த இருபது ஆண்டுகளாக நீதித்துறையிலே நீதிபதியாக நான் வலம் வந்து கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் நீதியரசர் கற்பக விநாயகம் அவர்கள். என்னுடைய அந்த தேர்வு குழுவிலே அவர் ஒருவர். அவருடைய நல்லாசியால் நான் மாவட்ட நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டேன். நீதியரசர் பாஷா அவர்கள் ஒரு பத்து ஆண்டு காலம் ஏறக்குறைய அவர் டிஃபென்ஸ்க்காகவும் எங்களுடைய ஆஃபீஸ் ராஜமாணிக்கம் சார் ஆஃபீஸ் ப்ராசிக்யூஷனுக்காகவும் தினமும் ஏதாவது ஒரு வழக்கு, அது அமர்வு நீதிமன்றத்திலோ அல்லது உயர் நீதிமன்றத்திலோ வழக்குகள் இருக்கும். அப்படி ஒரு ஒரு நல்ல இனிமையான மனிதர், மிகவும் இனிமையான மனிதர். அவரை பார்க்கின்ற பொழுது எப்படி மனிதத்துவத்தோடு மானுடத்தோடு ஒருவன் பழக முடியும் என்பதை கற்றுக்கொண்டது. மகாதேவன் அவர்கள் எனக்கு சில ஆண்டுகளுக்கு மூத்தவர். அவரை சொல்ல வேண்டும் என்றால் அவர் எனக்கு என்னுடைய தனிப்பட்ட வழக்குகளை நடத்துவதற்கு இடம் வேண்டும் என்று நான் இயங்கிக் கொண்டிருந்த பொழுது, தேடிக்கொண்டிருந்த பொழுது எனக்கு ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து பிரான்சிஸ் ஜோசப் ஸ்ட்ரீட் என்று சட்டக்கல்லூரிக்கு எதிரே இருக்கின்ற தெருவிலே ஏற்பாடு செய்து கொடுத்து அரவணைத்தவர். இப்படியாக நான் கடந்து வந்த பாதை தூரத்தை ஆங்காங்கே கலங்கரை விளக்கமாக இருந்தவர்கள் எல்லாம் இன்று இருக்கிறார்கள். இதை கோர்த்தது ஆண்டவனுடைய செயல். நான் மதுரைக்கு நிர்வாக நீதிபதியாக வர வேண்டிய அவசியம் இல்லை இந்த முறை, அடுத்த முறை தான் வந்திருக்க வேண்டும். ஆனால் சில காலத்தின் கட்டாயம் நான் வந்தேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னையும் அழைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்தது. இளைஞர்களே, இதை நான் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், காலம் நிற்காது, தூரம் நடந்தால்தான் நகரும். நீங்கள் ஒரே புள்ளியிலே நின்று கொண்டிருந்தாலும் காலம் கடந்துவிடும். இந்த புத்தகத்தின் தலைப்பு, இந்த சுயசரிதை எழுதிய நாயகனின் உடைய செய்தி நமக்கு சொல்வது என்ன என்னவென்றால், காலம் நமக்காக காத்திருக்காது, தூரம் நாம் நடக்க வேண்டும். அந்த பயணம் ஒவ்வொரு அடியும் நேர்மை, மக்களுடைய நலனுக்காக ஒரு உயர்ந்த நோக்கத்தை நோக்கி ஒவ்வொரு நடையும் வைக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கை அனுபவத்தை பார்த்தால் எனக்கு சில அங்கங்கே படிக்கின்ற பொழுது என்னுடைய வாழ்க்கையிலும் கூட இது போல ஒரு சில நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றது. அப்பொழுது நீதியரசர் எப்படி நடந்து கொண்டாரோ ஆண்டவன் புண்ணியத்திலே நானும் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறேன். அது எனக்கு ஒரு மிக மகிழ்ச்சியான விஷயமாகவும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இளைஞர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக, இந்த புத்தகம் உங்களுக்காக. இதை படித்து உங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துங்கள். நீங்கள் அப்படி செம்மைப்படுத்தினால் ஊர் போற்றும் உத்தம புருஷர்களாக பாராட்டப்படுவீர்கள். உங்களுக்கும் மனதில் ஒரு நல்ல நிறைவு ஏற்படும் என்று சொல்லி அமர்.